Bigg Boss கிட்டத்தட்ட மூணு முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்குது மக்களே. நேற்று நைட்டு கனி மற்றும் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சேர்ந்து ஒரு திருட்டு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க அதிகாலையில். ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு டு அஞ்சு மணிக்குள்ள பார்வதி வந்து விக்ரம் கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதில் அவங்க பேசுறது கேட்கும்போது ரொம்ப ஒரு கொஞ்சம் எமோஷ்னலாக தான் இருக்கு. அந்த மாதிரி சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அடுத்து இன்னைக்கு காலைல யார் செஞ்ச வேலைக்கு யார் கிரெடிட் எடுக்கிறதுனே தெரியல. வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு அப்படின்ற ஒரு ஃபீல் தான் வருது. அந்த பொண்ணு நைட்டெல்லாம் உட்காந்து வேலை பார்க்க இதெல்லாம் பண்ணோம், இதுல மேற்பார்வையாளருக்கு கிரெடிட்டா, இவங்கெல்லாம் யாருங்க இவங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளே யோசிக்க வைக்குது. இந்த மூணுத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அது உதவியை நீங்க பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட்டு காலைல கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலு நாலு அந்த நாலு மணிக்கு மேலேன்னு வச்சுங்களேன், பார்வதி வந்து அந்த இந்த ஏரியாவை க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கிச்சன் ஏரியாவை முழுக்க வெஷல் வாஷ் பண்ணிட்டு, கிச்சன் அந்த கேஸை ஃபுல்லாக தொடச்சிட்டு, ஃப்ளோரை தொடச்சிட்டு, அந்த கப்பெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டுன்ற மாதிரி கிட்டத்தட்ட அந்த அவங்க நியர்லி ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வரையும் வேலை பார்த்துருக்காங்க அப்படின்றதான். ஸோ she had periods. அதோட சேர்ந்து வேலை பார்க்கறதுன்றது பெரிய பெரிய கஷ்டம். இந்த மூணு நாள் அவங்க நிறைய வேலை பார்த்துருக்காங்க. அதுக்கான அப்ரிசியேஷனை கண்டிப்பாக கொடுத்துக்கணும். இதுல விக்ரம் அதை கண்காணிக்கணும்னு உட்கார்ந்துக்கிட்டு அதை நான் கண்காணிப்பாளர் அப்படின்ற மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்காரு. இவருக்கு முதல்ல கண்காணிப்பாளர் அப்படின்ற வேலையை யார் கொடுத்ததுன்னு எனக்கு தெரியல. போன வாரம் விக்ரமுக்கு பிக் பாஸ் டாஸ்க் கொடுத்தாரு, அப்ப நீங்க கண்காணிச்சிங்க, ஒரு நியாயம் இருக்கு. இதுல வார்டன் உங்களை கண்காணிக்கணுமா, ஸ்டூடெண்ட் வான வார்டனை கண்காணிக்கணுமான்றது எனக்கு புரியலையே. இவர் என்ன ட்ரை பண்றாரு முதல்ல? ஸோ ஸ்டூ வார்டன் தான் ஸ்டூடெண்ட்ஸை போய் உட்காரு இது பண்ணணும்னு கண்காணிக்கணும். இவர் அப்படியே ரிவர்ஸ் ரோல் எடுத்துட்டு கேரக்டர் விட்டு வெளியே வந்துட்டாரோ அப்படின்ற கேள்வி நமக்கே வருது அந்த இடத்துல. ஸோ அவர் அந்த கேரக்டர்ல இல்லையோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கு மேபி. ஸோ பார்வதி என்ன சொல்றாங்க அப்படின்றத பார்க்கலாங்கன்னா, ஸோ நான் ஜென்யூனா வந்து இதெல்லாம் நான் பண்ணணும்னு நான் முடிவு எடுத்துட்டேன்டா, முடிவு எடுத்துட்டேன். எனக்கு அவன் கோஆப்ரேட்டே பண்ணல, எனக்கு இந்த எஃப்ஜேன்ற ஒரு நபர் கோஆப்ரேட்டே பண்ணல, அது எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னும் போது, ஆமா அவன் கேரக்டரே இல்லை, அவுட் ஆஃப் ஜோன் கேரக்டர்ல வேற ஒரு ஜோன்ல டிராவல் பண்ணிருக்கான்ற மாதிரி விக்ரம் ஒரு பக்கம் சொல்றாரு. ஸோ இது எல்லாத்தையுமே நான் வந்து இது பண்ணி வைக்கணும்னு நான் முடிவு எடுத்துட்டேன். எப்படி இது எல்லாத்தையும் நான் கழுவி வைக்கணும், எல்லாத்தையும் பண்ணணும்னு நான் முடிவு எடுத்துட்டேன். ஸோ சமையலா இருக்கட்டும், அதுக்கப்புறம் கழுவி வைக்கிறதா இருக்கட்டும், சத்தியமா சொல்றேன் பீரியட்ஸ் ராமச்சா என்னால முடியல அப்படின்ற மாதிரி. ஸோ கிட்டத்தட்ட நைட்டெல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு காலைல அத்தனை டைம் வரையும் இதோட வேலை பார்க்கறதுன்றது பெரிய கஷ்டம். அது எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. அது பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. அந்த மாதிரி தான் அந்த விஷுவல்ஸுமே இருக்கு. ஓகே, அதை கேட்டோடனே ஓகே அப்படின்னு சொன்னோடனே ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட் நாளே தொண்ணூறு சதவீதமான பாத்திரம் நான் தான் கழுவுனேன். அஞ்சு சதவீதமான பாத்திரம் மட்டும்தான் கமருதீன் காத்தான். இவன் வேலை பார்க்கறதே இல்லை. ஸோ இதுல இந்த வேலையும் பார்த்து உங்களோட டார்ச்சரையும் தாங்கி அப்புறம் சமையல் வேற பண்ணணும்னா எவ்வளோ கஷ்டம் நீங்க யோசிச்சு பாருங்கடா. கண்டிப்பா ட்ரிப் ஆகும் மக்களே, ட்ரிப் ஆகாமலாம் இருக்க மாட்டாங்க. ஒரு பாயிண்ட்ல யாரா இருந்தாலும் ட்ரிகர் ஆக தான் செய்வாங்க. அது ட்ரிகர் வரும். அதுவும் இந்த சுச்சுவேஷன்ல கண்டிப்பா எல்லாரும் அந்த மூடு ஃபிளக்சுவேஷன்ல இதெல்லாம் நடக்கும், நடக்காமலாம் இருக்காது, டெஃபினெட்லி நடக்கும். அதுல அவங்க என்ன சொல்றாங்க, ஸோ குறிப்பா சமையலை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணுல இருந்து பத்து வரையும் நான் ஜீரோ.
மண்டியிலே ஏறாது. ஸோ அதை மண்டியில ஏற்றிக்கிட்டு ஒரு விஷயத்தை நான் அனலைஸ் பண்ணி பண்ணுறதாங்காட்டியுமே லேட் ஆகுது. பட் ஓகே நான் பண்ணுறேன். ஓகே, ஸோ எனக்கு இதுதான் வரும், இதுதான் பண்ணணுன்ற மாதிரி மைண்ட் செட்டை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் நான் படுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். எப்படி நேற்று இது வரைக்கும் ரெண்டு நாளாக கிச்சனை அந்த மாதிரி அவங்க க்ளீன் பண்ணல, ஆனால் நேற்று இது எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் நான் தூங்கணுன்ற மாதிரி அவங்க போய் க்ளீன் பண்ண விதமாக இருக்கட்டும், அது ரியலி பாராட்டுகள். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி வரையும் தூங்காமல் இப்போ நியர்லி பார்த்தீங்கன்னா அஞ்சுனா ஆறு ஏழு எட்டு மூணு மணி நேரம் தான் தூங்கியிருப்பாங்க கணக்குப்படி. எட்டு மணிக்கு ஷார்ப்பாக வேக்கப் சாங் போட்டுருவாங்க. அப்படி பார்த்தா ஆக்சுவலாக அஞ்சு மணிக்குனா இதில் ஒரு திருத்தம் இருக்கு. நமக்கு ஒரு ஒரு ஒன் ஹவர் டிலே தான் வரும், எப்பவுமே ஒன் ஹவர் டிலேல வரும். ஸோ அவங்க அஞ்சு மணினா நாலு மணிக்கு தூங்கியிருக்காங்க ஆக்சுவல் டைம் படி பார்த்தீங்கன்னா. அப்போ நாலுனா அஞ்சு ஆறு ஏழு எட்டு நாலு மணி நேரம் தான் பார்வதி தூங்கி இருக்கிறாங்க அப்படின்றது தான் நம்ம. அதுக்கப்புறம் தூங்கினாலும் இல்லையான்னு தெரியல, பட் நாலு மணி நேரம் அப்படின்றத நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். அது ரொம்ப கஷ்டங்க. மினிமம் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் இல்லை ஆறு மணி நேரம் தூங்கணும். தூங்கலன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். மைண்ட் அப்படியே ஒரு இதுலயே இருக்கும். அது எனக்கு தெரியும், அது நம்மளால் புடிச்சுக்க முடியுது அந்த இடத்துல. ஓகே, அதுதான் எனக்கு வருத்தம்ன்ற மாதிரி சொல்லிட்டு இங்கே நம்ம எவ்வளோ பண்ணாலுமே அதுக்கான ரெகனைசேஷன் கிடைக்கல அப்படின்னு. கண்டிப்பாக இந்த வாரம் பார்வதிக்கான ரெகனைசேஷன் அந்த கிச்சன் டீம்ல பண்ண வேலைகளுக்கு ரெகனைசேஷன் கிடைக்கும், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ஓகே, அடுத்து நான் நான் தான் இந்த கோவத்தில் அவ்வளோ வார்த்தைகள் விடுறதும் நான் தான், ரெண்டு நாள் கழிச்சு வந்து காமா பேசுறதும் நான் தான், இந்த வீட்டில் நான் காட்டுற எல்லா எமோஷன்ஸுமே நான் தான் நான் தான் நான் தான். ட்ரூ எமோஷன்ஸ்ரா எல்லாமே. I own all emotions and actions. நான் தவறு பண்ணாலும் அதை வீக்கெண்டில் சொல்லட்டும், நான் மாற்றிக்கிறேன். பிக் பாஸும் இவங்களும் திருத்திக்கணும் மாற்றிக்கணும். மக்கள் என்னை எப்படி நினைப்பாங்க அப்படி நினைப்பாங்கலாம் நான் நினைக்கல, கால்குலேட் பண்ணி இது பரும் யோசிக்கல. அவங்க சொல்றாங்களா தப்புன்னு தெரிஞ்சுன்னா நான் மாற்றிக்கணுன்ற முயற்சி மட்டும் தான் நான் பண்றேன்ற மாதிரி விக்ரம் கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு ரீதியில அது இப்படி பார்த்தோம்னா அது விக்ரம் ஸோ அங்க தனியா இருக்கிறதுக்கு ஒரு ஆறுதலா பேசுறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்களே அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கலாம். பட் இருந்தாலும் விக்ரம் அந்த இடத்துல இருந்தது எனக்கு எப்படி பாக்குறதுன்னா அவர் இந்த வாழை ஓவர் டூ பண்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஓகே, அடுத்து இன்னைக்கு காலைல என்ன பண்றாங்க, இது எல்லாமே கிளீன் பண்ணாங்களா பார்வதி, அந்த ஒட்டுமொத்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து விக்கல்ஸ் தான் இது கிரெடிட் கொடுக்கணும், விக்கல்ஸ் தான் கண்காணிப்பாளராக இருந்தாரு, விக்கலால் தான் இது நடந்துக்குன்னு கொடுக்குறீங்க, வெக்கமா இல்லை உங்களுக்கு புரியல. அவங்க நைட்டு பூரா உட்காந்து கண்ணா முழிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் கிளீன் பண்ணி ஹெல்ப்பே இல்லாம பண்ணிட்டு இருந்தா விக்ரமால இப்படி நடந்தது, விக்ரமால இப்படி நடந்தது என்ன? அதைத்தான் வந்து அமித்தும் கேட்கறாங்க, எது பிரச்சனையும் கேட்கறாங்க. அவங்க கஷ்டப்பட்டு வேலை பண்ணியிருப்பாங்க, நீங்க உங்க இஷ்டத்துக்கு இதெல்லாம் சொல்லுவீங்களா அப்படின்றத சொல்றாங்க. உடனே இல்ல சார் டூ டேஸா நடக்கல சார், அதனால இந்த நாள் வந்து இவங்க இதெல்லாம் பண்ணியிருக்கும் போது கனி வேற உட்காந்து பேசுறதுலாம் வந்து ரொம்ப தப்பா இருக்கு. அவன் முழிச்சு இருந்ததுனால இதெல்லாம் நடந்திருக்கு, அவன் முழிச்சு இல்லைனாலும் அது நடந்திருக்கும் அப்படின்றது தான். அது அவன் முழிச்சிருந்து இவர் இது பண்ணாரு, யாரு வார்டனு யாரு ஸ்டூடெண்டே தெரியாம இதுக்கு வேற சப்போர்ட் வேற பண்றீங்களா, அது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அவங்க கஷ்டப்பட்டு வேலை பார்த்ததுக்கான ரெகனைசேஷன் நீங்க கொடுங்கடா, அப்பதான் நீங்க வேலை பார்த்ததுக்கான ரெகனைசேஷன் கிடைக்கும். நீங்களே ஒருத்தரை ரெகனைசேஷன் பண்ணலைன்னா நீங்க பண்ணதை யார் ரெகனைசேஷன் பண்ணுவா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அது நீங்க உங்க மூஞ்ச பார்த்து நீங்களே கேட்டுங்க. அது அப்பதான் சொல்றாரு அமித் அவர்கள். ஸோ இது வந்து கிரெடிட் திருடக்கூடாது, இது ரொம்ப ரொம்ப தப்பு. அவங்க வேலை பார்த்துருக்காங்க, இதெல்லாம் பார்த்துருக்காங்க, நீங்க எப்படி இதை சொல்லுவீங்கன்ற மாதிரி கேட்கும்போது, சார் அவங்க வேலை பார்த்தாங்க தான், நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. சாண்ட்ரா இல்ல ஒரு சிலர்லாம் அங்க சொல்றாங்க, சாண்ட்ரா கனி இவங்க எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. வேலை செய்ய வச்சாங்க சார், அதனால வேலை செய்ய வைக்கிறதுக்கு இவர் யார் முதல்ல அப்படின்ற ஒண்ணு இருக்கு. இதுல அங்க கிரெடிட் திரும்பும்போது பார்வதியோட ரியாக்ஷன் பார்க்க முடியும். நைட்டுலாம் வேலை செஞ்சு இதெல்லாம் பண்ண, ஆனா அதை விக்ரமோ இல்ல இல்ல அவங்க தான் வேலை பார்த்தாங்கன்னு சொல்லணும். அவரும் அப்படியே பார்க்காம இப்படி நின்றுட்டு இருக்காரு. நேற்று தானே நைட்டு தானே அவங்க கிட்ட சொன்னாங்க ரெகனைசேஷன் கிடைக்க மாட்டேங்குதுன்னு. அது விக்ரமுக்கு தெரியும்ல, அது இந்த இடத்துல சொல்லி அந்த ரெகனை இது கொடுத்துருக்கலாம்ல. அவரும் இப்படி நின்றுட்டு இருக்கிறது பார்க்கும்போது ரொம்ப ஒஸ்டா தெரியுது, ரொம்ப கேவலமா தெரியுது அப்படின்றதான் நான் பாக்குறேன். என்னன்னே தெரியலங்க. வேலை செஞ்சதுக்கான ரெகனைசேஷன் கிரெடிட் கொடுத்து தொலைங்கடாடா, அதை தூக்கி இன்னொருத்தர் மேல கொடுத்து என்னடா சாதிக்க போறீங்கன்றதான் இருக்கு. ஸோ அது எங்க இப்படி இவங்க கிட்ட கிடைக்கலனா கூட யார்கிட்ட கடை இருந்து கிடைக்கணுமோ அது கண்டிப்பா கிடைச்சே தாரும். நம்ம போடுற உழைப்புக்கும் சரி இதுக்கும் சரி என்னைக்கா இருந்தாலும் பலன் கிடைக்கும் மக்களே, அதுல மாற்றுகிறதே கிடையாது. இவங்க எங்க வேணாலும் இது பண்ணலாம், பட் அதுக்கான வேல்யூ வந்து சேரும் பார்வதிக்கு அப்படின்றதான் பாயிண்ட். அடுத்து நேற்று நைட்டு மிட் நைட் லைவ்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணிக்கு மேல I think so, ஆமா ரெண்டு மணிக்கு மேல என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா. சபரி போயிட்டு அந்த டோன்டு மில்க் எடுத்துட்டு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே மில்கை ஊற்றி ஒரு பக்கம் விக்ரம் கிட்ட பார்வதி வெளியே பேசிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல அவங்க போய் திருட்டுத்தனம் பண்ணிட்டு இருந்தாங்க. வெளில போயிட்டு ஃப்ரிட்ஜில் இருந்து அந்த பால் எடுத்து ஊத்துறது என்ன, அதை எடுத்துட்டு போயிட்டு ஓவன்ல வைக்கிறது என்ன, அதுக்கப்புறம் குடிக்கிறது என்னன்ற மாதிரி பண்றாங்க. சரி ஓகே, ஸ்டூடெண்ட்ஸ் திருட்டுத்தனம் பண்றா, இதெல்லாம் பண்றான். ஏமா டீச்சரும் சேர்ந்து பண்றீங்களாமா, என்னமா நியாயம் இது? கனியும் உட்காந்து அந்த டீ எடுத்து குச்சினுக்கிறாங்க. இது டீச்சர் வந்து ஸ்டூடெண்ட்ஸை கண்டிக்கணும், ஸ்டூடெண்ட்ஸ் கூட சேர்ந்து டீச்சரும் திருடுறது இந்த சி இந்த ஸ்கூல்ல தாங்க நான் பாக்குறேன். இது ஸ்கூலா இல்ல திருட்டுத்தனமான்றது எனக்கு தெரியல. இது ஸ்கூல் இல்லைங்க, திருடம் திருடர்கள் கூடும் அப்படின்ற மாதிரி வச்சிடலாம். எல்லாமே திருடுதுங்க, டீச்சர் முத கொண்டு ஸ்டூடெண்ட்ஸ் வரையும் திருடுதுன்னா வெரி வெரி ஒஸ்ட். அதுல டீச்சரும் கூட சேர்ந்து திருடுறாங்க பாருங்க, அதான் ஹைலைட் ஆஃப் the டே. ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை அப்படின்றத சொல்லிக்கிட்டே வீடியோ முடிக்கிறேன். Bye guys.